கர்ம வீரர் காமராஜரு, கருப்பு காந்தியாக வாழ்ந்த காமராஜரு. கல்வி தந்த கர்ம வீரர் காமராஜரு, கருப்பு காந்தியாக வாழ்ந்த காமராஜரு. தந்தன நானே நானே தன தந்தன நானே நானே, தந்தன நானே நானே தன தந்தன நானே நானே. கழனி காட்டுல மாடு மேய்ச்ச புள்ளைங்களை, படிப்பே தெரியாத பட்டி காட்டு பசங்களை. கழனி காட்டுல மாடு மேய்ச்ச புள்ளைங்களை, படிப்பே தெரியாத பட்டி காட்டு பசங்களை, பள்ளி இருக்குங்க படிங்கடான்னு சொல்லி மதிய உணவு தந்த பாசத்துக்கு சொந்தக்காரு. பள்ளி இருக்குங்க படிங்கடான்னு சொல்லி மதிய உணவு தந்த பாசத்துக்கு சொந்தக்காரு. தந்தன நானே நானே தன தந்தன நானே நானே, தந்தன நானே நானே தன தந்தன நானே நானே. எளிமை நேர்மையை ஆடையாக அணிந்தவர், ஏழை எளியோர்க்கு ஏணியாக நின்றவர். எளிமை நேர்மையை ஆடையாக அணிந்தவர், ஏழை எளியோர்க்கு ஏணியாக நின்றவர். சொத்தை சேர்க்காத சொக்க தங்கமே அவர், சோர்வே அறியாத நம்ம நாட்டு நாயகன். சொத்தை சேர்க்காத சொக்க தங்கமே அவர், சோர்வே அறியாத நம்ம நாட்டு நாயகர். தந்தன நானே நானே தன தந்தன நானே நானே, தந்தன நானே நானே தன தந்தன நானே நானே. கல்வி தந்த கர்ம வீரர், கல்வி தந்த கர்ம வீரர் காமராஜரு, கருப்பு காந்தியாக வாழ்ந்த காமராஜரு. கல்வி தந்த கர்ம வீரர் காமராஜரு, கருப்பு காந்தியாக வாழ்ந்த காமராஜரு. தந்தன நானே நானே தன தந்தன நானே நானே, தந்தன நானே நானே தன தந்தன நானே நானே. நன்றி.